Subscribe to my channel.
நடந்து கொண்டிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சிகளும் அவர்களின் கட்சி வேட்பாளருக்காக பரபரப்பாக பிரச்சாரங்கள் மேற்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் பணத்தால் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கின்ற ஒரு கட்சியும், கூட்டணி பலத்தால் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கின்ற இன்னொரு கட்சியும் மத்தியில் தன் சமூகத்தின் அடையாளத்துடன் தன் சமூகம் சமூகத்துக்கு அங்கீகாரம் வேண்டும், அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று களத்தில் சமுதாய அடையாளத்துடன் போட்டியிடுகின்ற யாதவர் மகாசபையின் மாநில இளைஞரணி தலைவர், யாதவர் இளைஞர்களின் மனதில் கதாநாயகனாக வலம் வருகின்ற பொட்டல் துரை யாதவ் அவர்களுக்கு நடைவண்டி சின்னத்தில் வாக்குகள் சேகரிப்பதற்காக இந்த முழு வீடியோவை நான் பகிர்ந்து கொள்கிறேன். வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற பொட்டல் துரை யாதவ் அவர்களுக்கு நடை சென்னை நடைவண்டி சின்னத்தில் வாக்களிப்பீர். பணத்தையும் பணமும் இல்லாமல் அரசியல் அதிகாரமும் இல்லாமல் தன்னுடைய மக்களை நம்பி மக்களுக்காக களப்பணி செய்து கொண்டு இருக்கின்ற ஒரு சிறந்த போராளி அருமை அண்ணன் பொட்டல் துரை யாதவ். இன்று எந்த இனமா இருக்கட்டும், இதே பந்தல் ராஜா தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆலங்குளத்தில் சமுதாயத்தின் அடையாளத்துடன் சமுதாயத்துக்காண்டி போட்டி போட்டியிட்ட ஹரி நாடார் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தேன். அதே போல் அதற்கு முன் முன்றைய சட்டமன்ற தேர்தலில் நாங்குநேரி தொகுதியில் சமுதாயத்தின் அடையாளத்துடன் சமுதாயத்துக்காக போட்டியிட்ட சிங்கம் சின்னத்தில் போட்டியிட்ட சிறுவை சுரேஷ் தேவர் அவர்களுக்கு என்னுடைய வேளாளர் இளைஞர்கள் மத்தியில் ஆதரவு கொடுத்தேன். நீங்க ஓட்டெல்லாம் சிங்கம் சின்னத்தில் போடணும் அப்படின்ட்டு. சமுதாயத்தின் அடையாளத்துடன் எவர் களத்தில் இறங்குகிறாரோ அவரை தான் அந்த சமுதாய மக்கள் ஆதரிக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு பாதிப்பு, உங்களுக்கு ஒரு அநீதி என்கும் போது திமுக காரணம், அண்ணா திமுக காரணம், பிஜேபி காரணம் கண்டிப்பா வரமாட்டான். அந்த சமுதாய அமைப்பு மட்டும்தான் முதலில் களத்தில் இறங்கும்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் என்னுடைய வெள்ளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு மாணவன் தற்கொலை செய்து கொண்டான். அந்த மாணவனுடைய உறவினர் வந்து பாரதிய ஜனதாவில் மாநில பொறுப்பில் இருக்காங்க. ஆனா அந்த பையனோட மரணத்திற்கு நீதி கேட்டு வரல. காரணம் என்னன்னா, அந்த பள்ளியில் தாளாளர் வந்து காரணம் கண்டிப்பா வரமாட்டான். அந்த சமுதாய அமைப்பு மட்டும்தான் முதலில் களத்தில் இறங்கும். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் என்னுடைய வெள்ளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு மாணவன் தற்கொலை செய்து கொண்டார். அந்த மாணவனுடைய உறவினர் வந்து பாரதிய ஜனதாவில் மாநில பொறுப்பில் இருக்காங்க. ஆனா அந்த பையனோட மரணத்திற்கு நீதி கேட்டு வரல. காரணம் என்னன்னா, அந்த பள்ளியில் தாளாளர் வந்து பாரதிய ஜனதாவில் முக்கிய பொறுப்புல இருக்காங்க, நாங்க அதை எதிர்த்து போராட முடியாதுன்னு சொன்னாங்க. இதுதான் அரசியல் உள்ள அரசியல்வாதிகள் எண்ணம். ஆனால் சாதியை நம்பி சாதி அமைப்பில் வைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களை போல் போராளிகளுக்கு இந்த சமூகம் மட்டும்தான். இந்த சமூகத்தில் யாருக்கு ஒரு பாதிப்பு என்றாலும் அந்த பாதிப்பு அடைந்த நபர்கள் எங்கள் கூட பயணிக்கிறாங்களோ பயணிக்கலையோ, எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்களோ எதிராக இருக்கிறார்களோ, இந்த இனத்தில் பிறந்த ஒரே காரணத்தினால் அவர்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால் இந்த இனத்தில் இருக்கின்ற இன போராளிகள் நாங்கள் உங்களுக்கு முழு ஆதரவு பெற்று உங்களுக்காக போராட்ட களத்தில் இறங்குகிறோம். உங்களுக்காக கட்சிகளையும் எதிர்க்கிறோம், பல சமுதாயத்தையும் எதிர்க்கிறோம். காரணம், நம்முடைய இனம் அழிந்துவிடக்கூடாது, நம்முடைய இனம் அங்கீகாரம் பெற வேண்டும், என்னுடைய இன மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதனால் இனத்தை நம்பி களத்தில் இறங்குகின்ற சமுதாய போராளிகளுக்கு சமுதாய மக்கள் ஆதரவு கொடுங்க. திருநெல்வேலியில் வாழ்கின்ற வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கின்ற பந்தல் ராஜாவின் கூட பயணிக்கின்ற பந்தல் ராஜாவின் ஆதரவாளராக இருக்கின்ற ஒட்டுமொத்த வெள்ளாளர் இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள். திருநெல்வேலி நாடாளுமன்ற தேர்தலில் சமுதாயத்தின் அடையாளத்துடன் சமுதாயத்தின் அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்காக சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ள நமது வெற்றி வேட்பாளர் யாதவர் மகாசபையின் மாநில இளைஞரணி தலைவர் நடைவண்டி சின்னத்தில் போட்டியிடுகின்ற பொட்டல் துரை யாதவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் பண்ணி அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வீர். வெள்ளாள முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் பொட்டல் துரை யாதவ், பந்தல் ராஜாவின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் பொட்டல் துரை யாதவ். உங்களுடைய சின்னம் நடைவண்டி சின்னம்.